அனைவருக்கும் Dhinamoru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஆனி மாத பௌர்ணமியின் சோடசக்கலை நேரம். வாழ்க்கையில் நம்முடைய கஷ்ட காலங்களுக்கு விடிவு காலம் பிறப்பதற்கு சித்தர்களால் தான் நமக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் சோடசக்கலை நேரம். பௌர்ணமி திதி முடியக்கூடிய தருணத்திலும் அமாவாசை திதி முடியக்கூடிய தருணத்திலும் ஒரு குறிப்பிட்ட நேரம் வரும். இந்த ஒரு நேரம் தான் சோடசக்கலை நேரம். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட, அந்த இறைவன்கிட்ட நம்ம என்ன வேண்டுதலையை வச்சாலுமே அது நமக்கு உடனே கிடைக்குங்கிறது தான் ஒரு நம்பப்படுது, ஒரு ஐதீகமும் கூட. அதுவும் குறிப்பாக இந்த ஆனி மாதத்துடைய இந்த பௌர்ணமி நாளில் பிரபஞ்சத்தில் இறை சக்தியும் நேர்மறை ஆற்றல்களும் நல்லா நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த நாளில் வரக்கூடிய இந்த அற்புதமான சோடசக்கலை நேரத்தை எக்காரணம் கொண்டும் தவறவே விடாதீங்க. ஏன்னா நமக்கு சோடசக்கலை நேரத்தில் வந்து என்ன வேண்டுதல்கள் வச்சாலுமே நமக்கு அதை அப்படியே நமக்கு நடத்தி தரும் அப்படிங்கிறது சித்தர்களுடைய வாக்கு. அப்படிப்பட்ட அற்புதமான நேரம் நமக்கு இந்த ஆனி மாத பௌர்ணமியில் எப்போ வந்திருக்கு, இந்த நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு மந்திர வார்த்தை இதை தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். எப்படிப்பட்ட வேண்டுதலும் நடக்கும், நம்பிக்கையோட இந்த வேண்டுதலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சோடசக்கலை நேரத்தை நம்முடைய சேனல் பார்த்துட்ருக்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம ரெகுலராக கொடுத்துட்ருக்கோங்க. ஏன்னா வாழ்க்கையில் நமக்கு எவ்வளவோ பரிகாரம் பண்ணிட்டோம், எவ்வளவோ பூஜைகள் பண்ணிட்டோம், சில விஷயங்கள் எங்களுக்கு இது வரைக்கும் நடக்கலை அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த சோடசக்கலை நேரத்தை நம்ம சரியான அந்த ஒரு நேரம், சரியான அந்த முறை இப்படி கரெக்டாக நம்ம பயன்படுத்திக்கிட்டாலே போதும், நமக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையோடைய வேண்டுதல்களும் நிச்சயமாக நடக்கும். ஏன்னா இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை அல்லது பௌர்ணமி முடிவதற்கு முன்னாடி ஒரு மணி நேரம், அதற்கு அப்புறமேட்டு வரக்கூடிய ஒரு மணி நேரம், இந்த இரண்டு மணி நேரம், இந்த ரெண்டு மணி நேரத்தில் வரக்கூடிய வெறும் ஐந்து நொடிகள், ஜஸ்ட் ஒரு அஞ்சு செகண்ட்ஸ், அஞ்சு சொடக்கு போடுற நேரம் தான், அவ்வளோதான். இந்த ஐந்து நொடிகள் தான் சோடசக்கலை நேரம். இதுதான் திருமூர்த்தியோட கட்டுப்பாட்டில் இயங்குது. இந்த நேரத்தில் உலகம் முழுக்கவே ஒரு செடி கொடிகள், ஒரு உயிரினங்கள், நம்ம மனுஷங்க அப்படி யாராக இருந்தாலும் இந்த ஐந்து நொடிகள் நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் அப்படியே நடக்கும். அதனால தான் இந்த சோடசக்கலை நேரத்தில் நம்ம வந்து தவறான விஷயத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. நம்ம நல்ல பாசிட்டிவான ஒரு எண்ணங்கள் நம்ம வச்சுக்கணும். நமக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்தை திருப்பி திருப்பி இந்த இரண்டு மணி நேரத்தில் நம்ம கேட்குறப்ப நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்த ஐந்து நொடிகள் நமக்கான நேரமாக கூட நாளைக்கு அமையலாம். அதனால் இந்த திருமூர்த்தியோட கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய இந்த ஒரு ஐந்து நொடிகள் நீங்கள் நல்லபடியாக நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமே நடக்கணும், நமக்கு நல்லபடியாக விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மணி நேரம் கண்டினியூஸாக ஒரு மெடிடேஷன் மாதிரி பண்ணலாம், தியானம் பண்ணலாம். அப்படி ஆத்மார்த்தமாக உங்களுக்கு பிடித்த அந்த மந்திரங்கள் ஏதாவது சாண்டிங் பண்ணலாம். அப்படி நம்ம நினச்சிட்டே இருக்கலாம். இந்த நேரம் வந்து இந்த மாதம் எப்போ வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமையில் அதிகாலை நேரம் வந்திருக்கு. நமக்கு இரண்டு பதினொன்று மணியிலிருந்து அதிகாலை நான்கு பதினொன்று மணி வரைக்கும் இருக்குது. அற்புதமான பிரம்ம முகூர்த்த நேரத்தோடு வந்திருக்கக்கூடிய நேரம். எல்லாருமே டக்குன்னு அதிகாலை நேரம் அப்படின்னப்போ எப்படி நம்ம எழுந்திரிச்சு குளிக்கணுமா வைக்கணுமா அப்படின்னு ஒரு யோசனைகள் போகும். கை கால் முகம் மட்டும் கழுகிட்டு வாய்ப்பு இருக்கிறவங்க சுவாமி ரூமில் பூஜையில் நீங்கள் தீபம் ஒன்று ஏற்றிக்கலாம். இல்லாதவங்க இந்த ஒரு நேரத்தில் தனியாக அமைதியாக உட்காந்து ஒரு மெடிடேஷன் பண்ணுற மாதிரி உங்களுடைய வேண்டுதல்களை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டு பாருங்கள், திருமூர்த்திகிட்ட கேட்டு பாருங்கள், நிச்சயமாக நமக்கு நடக்கும். ஏன்னா இந்த சோடசக்கலை நேரமானது நம்முடைய கர்ம வினை பயனின் காரணமாக நமக்கு சில நேரங்கள் உடனுக்குடனே நடக்கும். சிலருக்கு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு ரெண்டு மூணு தடவைக்குள்ளே நமக்கு டக்குன்னு நம்ம கிளிக் ஆயிரும். அதனால தொடர்ந்து ஒரே ஒரு வேண்டுதல்கள், நிறைய வேண்டுதல்கள் இருக்கும் நம்ம வாழ்க்கையில். நிறைய கல்யாணம் நடக்கிறதுக்கு, குழந்தைங்களுக்கு கடன் தீர்வதற்கு, வருமானம் பெருகிறதுக்கு, அப்படி ஒரு குடும்பத்தில் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கும் பாருங்கள். இதில் நமக்கு இதுவரைக்கும் நடக்கலை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மட்டும், அந்த விதியையே மாற்றக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த ஒரு விஷயத்தை, நல்ல ஒரு விஷயத்தை உங்களுடைய வாழ்க்கைக்கு பயன்படுத்துறதுக்கு நீங்கள் இந்த ஒரு நேரத்தை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டாலே போதுங்க. நிச்சயமாக திருமூர்த்தியோட அருளும் இந்த பிரபஞ்சத்துடைய அருளும் ஒரு சேர, அதுவும் இந்த தடவை வெள்ளிக்கிழமையில் நமக்கு கரெக்டாக அதிகாலை நேரத்தில் வந்திருக்கு. எப்பயுமே வெள்ளிக்கிழமையில் நமக்கு எந்த ஒரு நாள் அந்த விசேஷங்கள் வந்தாலுமே மகாலட்சுமியுடைய ஒரு யோகம் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக இப்போ ஏதாவது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நீங்கள் வேண்டிக்கலாம், இல்லை வருமானம் பெருகுவதற்கு வேண்டிக்கலாம், இல்லை பொன் பொருள் தங்க நகைகள் அப்படி ஏதாவது நமக்கு விஷயங்கள் பிரச்சனைகள் இருக்குது, இல்லை அடகுல இருக்குது, அதை மீட்டு கொண்டு வரணும். அப்படி நமக்கு அந்த பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுக்கு நீங்கள் வேண்டிக்கிட்டாலுமே நிச்சயமாக ரொம்ப சக்ஸஸ் கொடுக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமையில் அந்த அதிகாலை நேரத்தில் வந்து மகாலட்சுமியுடைய ஒரு யோகமும் மகாலட்சுமியுடைய அந்த ஒரு நமக்கு அருளும் கண்டிப்பாக ஒரு சேர கிடைக்கும். அதனால் இந்த வந்திருக்கக்கூடிய அற்புதமான இரண்டு பதினொன்று மணிலேருந்து நான்கு பதினொன்று மணி வரைக்கும் உள்ள இந்த இரண்டு மணி நேரத்தை எக்காரணம் கொண்டும் நீங்கள் தவற விடாதீங்க. இப்போ இது மாதிரி நேரத்தில் உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் நீங்கள் ஏதாச்சும் நீங்கள் கண்டினியூஸாக சேன் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஓம் நம சிவாய சொல்லலாம், இல்லாட்டி வெள்ளிக்கிழமைங்கிறனால மகாலட்சுமி தாயே போற்றின்னு சொல்லலாம், அப்படி ஏதாவது சொல்லலாம். இதில் எப்பயுமே ஒரு விசேஷமான ஒரு மந்திரம் இருக்குங்க. இது வந்து பல சித்தர்கள் பல முனிவர்கள் சொல்லி கொடுத்த நமக்கு மந்திரம். எந்த ஒரு விஷயமும் நம்ம ஒரு வேண்டுதலும் நமக்கு வசியம் ஆகிறதுக்கு இந்த ஒரு ஒரே ஒரு மந்திரமே போதும். நமக்கு மனசில் ஒரு வேண்டுதல் மட்டும் நீங்கள் வச்சுட்டு ஓம் வசி வசி சகலமும் வசி சர்வமும் வசி. இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து ஒரு நூற்றி எட்டு முறை சொல்கிறது விசேஷம். முடிகிறவங்க கண்டினியூஸாக ஒரு கவுண்டிங்கே இல்லாமல் சொல்லலாம். இல்லாட்டி இருபத்தி ஏழு முறை, ஐம்பத்தி நான்கு முறை, நூற்றி எட்டு முறை இப்படி நம்ம சொல்லி நம்முடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள் இதுவும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் திருமூர்த்திக்கிட்டையும் நீங்கள் கேட்குறப்ப நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலானது கண்டிப்பாக நடக்குங்க. அதனால் இந்த அற்புதமான சோடசக்கலை நேரத்தை எக்காரணம் கொண்டும் நீங்கள் தவறவே விடக்கூடாது. இப்போ பெண்களுக்கு வந்து இப்போ பீரியட்ஸாக இருக்குது, எங்களால் கோ இது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தாராளமாக கை கால் முகம் மட்டும் கழுகிட்டு பூஜை அறைக்கு போகாமல் இந்த ரெண்டு மணி நேரத்தில் மனசில் ஆத்மார்த்தமாக திருமூர்த்தி மட்டும் நினச்சிட்டு உங்களுடைய வேண்டுதல்களை மட்டும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வைங்க. எப்பயுமே இந்த அதிகாலை நேரத்துடைய அந்த வேண்டுதல்கள், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் நிச்சயமாக நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு பழிக்கும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா அந்த நேரத்தில் எல்லா தேவர்களும் எல்லா தெய்வங்களுமே நமக்கு அருள் பாலிப்பதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இன்னைக்கு இந்த தடவை வந்திருக்கக்கூடிய ஆனி மாத பௌர்ணமி நேரத்தை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நம்முடைய சேனலில் நம்ம வந்து இன்றைக்கி மாலையில் ஏற்றக்கூடிய நிலைவாசல் தீபம் போட்டிருக்கோம். அதே மாதிரி நிறைய பதிவுகள் இந்த பௌர்ணமிக்காக கொடுத்துருக்கோம். பார்க்காத சகோதர சகோதரிகள் இந்த எல்லா பதிவையுமே பார்த்து கண்டிப்பாக பலனடையணும்னு நாங்களும் கேட்டுக்கிறோங்க. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.